ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா பழுத்திருக்கக்கூடிய மல்பரி பழத்தை தான் அறுவடை பண்ண போகிறோம். இந்த அறுவடையில் நம்ம மாடி தோட்டத்திலிருந்து எவ்வளோ மல்பரி பழம் கிடைக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலில் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே நன்றி. நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய மாடி தோட்டத்தில் உள்ள வீடியோக்களை தான் அப்பப்போ இந்த சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதுங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள மல்பரி பழத்தெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு இருக்கோம். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய பழமரங்களில் இந்த மல்பரி பழமரமும் ஒன்று. இதுக்கு பெரிய அளவில் பராமரிப்பு அப்படிங்கிறது தேவையில்லை. நமக்கு பழங்கள் நிறைய கிடைக்கணுன்னா அப்பப்போ இதோட கிளைகளை நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். எப்போல்லாம் நம்ம இதோட கிளைகளை கட் பண்ணி விட்டுட்டு இருக்கோமோ அப்போல்லாம் புதுசாக தழுத்து அதிலிருந்து நிறைய காய்கள் வரும், பழமும் கிடைக்கும். பழம் பழுத்து முடித்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கட் பண்ணி விட்டால் மறுபடியும் தழுக்கும், மறுபடியும் பழங்கள் நமக்கு கிடைக்கும். நல்லா காய்ச்சி முடித்த உடனே நம்ம இலைகளெல்லாம் நல்லா கட் பண்ணி கவாத்து பண்ணி விட்டோம்னா நமக்கு பழங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இலைகள் தான் வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர அதிலிருந்து காய்கள் கிடைக்காது. எப்பெல்லாம் நம்ம அதை கட் பண்ணி விடமோ அப்போல்லாம் புதுசாக தழுத்து அதிலிருந்து நமக்கு பழங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் எங்கள் வீட்டில் சின்ன ஒரு க்ரோ பேக்கில் தான் இந்த மல்பரி செடியை வச்சுருக்கேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுவடையில் நமக்கு எவ்வளவு மல்பரி பழம் கிடச்சிருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த மாடித்தோட்ட வீடியோவில் சந்திப்போம்.